எதையும் தாங்கிக் கொள்ளும் மனோதிடமும் அள்ளி கொடுக்கும் தயாள குணமும் தெய்வ நம்பிக்கையும் கொண்ட மகர ராசி நேயர்களே, சென்ற தமிழ் வருடம் முழுவதும் ரெண்டில் இருந்த பாதச்சனியும் நாலில் இருந்த கோச்சார குருவும் பல வகைகளில் வரவுகளையும் செலவுகளையும் சமமாக கொடுத்திருப்பார்கள். குடும்பத்தில் சில கர்ம காரியங்கள் நிகழ்ந்திருக்கும். அதே சமயத்தில் புதிய வாகனங்களும் சொத்துக்களும் சேர்ந்திருக்கும். இந்த அமைப்பில் 2024 பிறக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி வருடத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் என்று பார்க்கலாம். தமிழ் வருட ஆரம்பத்திலேயே நிகழும் கோச்சார குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு குருவின் பார்வையை பெற்றுத் தருகிறது. குருவின் பார்வை கோடி நன்மை. உங்கள் புகழ், அந்தஸ்து, குடும்பம் மற்றும் அலுவலகத்தில் உங்கள் மரியாதை கூடும். மற்றவர் உங்கள் சொல் பேச்சுக்கு கட்டுப்படுவர். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும் பொழுது சிந்தனைகள் தெளிவாகும். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் உண்டு. ரெண்டில் உள்ள பாத சனி உங்களுக்கு நடக்கும் ஏழரை சனியின் கடைசி பாகத்தில் உள்ளார். இரண்டில் சனி நாக்கில் சனி உள்ளதை குறிக்கும். எனவே உங்கள் பேச்சில் மற்றவர்களை புண்படுத்தும் விதமாக பேசும் சூழல் உருவாகும். இதனால் நண்பர்கள் அல்லது குடும்பத்திற்குள் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் வாய்ப்புகளும் உண்டு. எனவே அதிகம் பேசுவதை ஏழரை சனி முடியும் வரை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி வருமானத்திற்கு குறைவில்லை. மாணவர்களுக்கு கல்வியில் தடை அல்லது நாட்டம் இல்லாமல் போகும். மகர ராசி அன்பர்கள் ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் வர்த்தகம், கிரிப்டோ கரன்சி வர்த்தகம் போன்ற விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்கள் முதலீடுகளை சற்று கவனமாக செய்வது நல்லது. உங்கள் மூன்றாம் இடத்தில் உள்ள கோச்சார ராகு அதிக ரிஸ்க் எடுக்க வைத்து அல்லது அதிக முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றத்தை சந்திக்கும் நிலைக்கு தள்ளிவிடுவார். எனவே குறைந்த அளவு முதலீடு, இழந்தாலும் பிரச்சனை இல்லை எனும் அமைப்பில் முதலீடு செய்து வர்த்தகம் செய்வது நல்லது. புதிய செல்போன்கள் வாங்குவீர்கள். கமிஷன் வர்த்தகம் ஈடுபடும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இந்த வருடம் புதிய வீடு, வாகனம், சொத்துக்கள், வீடு, மனை போன்ற விஷயங்கள் வாங்கும் வாய்ப்புகள் வந்தாலும் அதில் முடிவெடுக்க முடியாமல் திணறும் நிலையும் உருவாகும். இந்த மாதிரியான நிலையில் பழைய வீடு, பழைய வாகனம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்திருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் சிறப்பானதாக இருக்க வாய்ப்புகள் குறைவு. எனவே பெரிய எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் தங்களுடைய வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தடை, சோம்பல், அன்றன்றே பாடங்களை படிக்காமல் தள்ளி போடுவது போன்ற விஷயங்களை உங்கள் நாலாம் இடத்தை பார்க்கும் சனி பகவான் செய்து விடுவார். இதுவரை புத்திர பாக்கியத்திற்காக முயற்சி செய்து காத்திருக்கும் மகர ராசியினருக்கு ஜூன் ஜூலை மாதத்திற்கு பிறகு புத்திர பாக்கியம் மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு கிடைக்கும் நிலை நிச்சயம் உண்டு. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருந்த விருச்சக ராசி அன்பர்கள் அலோபதி மருத்துவ சிகிச்சைக்கு பின் அல்லது டெஸ்ட் டியூப் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பும் உள்ளது. குழந்தை பாக்கியம் வேண்டி எதிர்பார்த்து காத்திருக்கும் மகர ராசி அன்பர்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு பௌர்ணமி தினத்தில் தீபமிட்டு குலதெய்வ வழிபாடு செய்வது குழந்தை பாக்கியத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் வேலைப்பளு சீராக இருக்கும். கடன் மற்றும் நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்கள் ஏழாம் இடத்திற்கு கோச்சார கேது பார்வை உள்ளதால் கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம், பிரிவினை ஏற்படலாம். சில மகர ராசி அன்பர்கள் வேலை காரணமாக தங்களது குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கும் சூழலும் உருவாகும்.
நண்பர்களுக்குள் மனஸ்தாபம் உண்டு. பார்ட்னர் வழியில் பிரச்சனை உண்டு. கவனமாக செயல்படவும். உங்கள் ஆயுள் ஸ்தானத்தை கோச்சார சனி பகவான் பார்ப்பதால் வழக்குகள் முடிவுக்கு வரும். புதிய வழக்குகள் வந்தால் சீக்கிரம் முடியாது, வருடக்கணக்கில் இழுக்கும். மகர ராசி அன்பர்கள் இந்த வருடம் தகுந்த மருத்துவ பரிசோதனை செய்து ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். புதிய நோய்கள் வந்தால் அவ்வளவு சீக்கிரம் குணமாகாது. உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்யும் குரு பகவான் ஆன்மீக ரீதியில் நல்ல முன்னேற்றம் தருவார். கோவில் வழிபாடுகள், யாத்திரைகள் மேற்கொள்ளும் அமைப்பை ஏற்படுத்தி தருவார். வீட்டில் சுபகாரியங்கள், திருமணம் போன்ற நிகழ்வுகள் நடக்கும். தந்தை வழியில் ஆதாயம் இருந்தாலும் 9இல் கோச்சார கேது செல்வதால் தந்தை வழியில் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் தீர்வு சற்று தாமதமாக கிடைக்கும். ஏற்கனவே சொன்னபடி புதிய தொழில், வேலை போன்ற விஷயங்களில் சற்று நிதானமாக யோசித்து செயல்படுங்கள். மற்றபடி ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்கும் வேலை அல்லது செய்து கொண்டிருக்கும் தொழிலில் பெரிய அளவில் மாற்றம் செய்ய முயற்சிக்க வேண்டாம். சென்ற வருடம் பெயர்ச்சியான சனி பகவான் இந்த வருடமும் உங்கள் லாபஸ்தானத்தை 10ஆம் பார்வை செய்வார். அதே சமயம் இந்த வருடம் மே மாதத்தில் நிகழும் குரு பெயர்ச்சி மூலம் குருவின் பார்வை உங்கள் 11ஆம் இடத்திற்கு கிடைக்கும். எனவே உங்களுக்கு நீண்ட காலமாக வரவேண்டிய அல்லது அடைய வேண்டிய ஆசை அபிலாசைகளை அடைவதற்கான வழிகளை மெதுவாக நடந்தாலும் நிச்சயமாக குருவும் சனியும் அமைத்துக் கொடுப்பார்கள். சேமிப்பு அதிகரிக்கும். மூத்த சகோதரர் வழியில் நன்மைகள் நடக்கும். மற்றபடி விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பங்குச்சந்தை முதலீடுகள் கவனமாக செய்யவும், நன்மை உண்டு. முதலீடுகள் செய்யும் முன்பு உங்கள் சுய ஜாதகத்தில் பங்குச்சந்தை, கிரிப்டோ கரன்சி உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்குமா என்பதை தெரிந்து கொண்டு முதலீடு செய்யுங்கள். ஆக மொத்தம் இந்த வருடம் மகர ராசிக்காரர்களுக்கு சில இடையூறுகள் தவிர்த்து சுபமான ஆண்டாகவே அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆக மேற்கண்ட குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே துல்லியமான பலன்களை வேண்டும் நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். மகர ராசி அன்பர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.